நீனு வீடியோவில் நீ
இது வந்து உனக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும்.
இது அப்ப கல்யாணம் கொடுங்க, கல்யாணம் கொடுங்க. உங்களுக்கு தான் யூஸ் ஆகும், எனக்கு யூஸ் ஆகாது. எனக்கு யூஸ் ஆகாது, உங்களுக்கு தான் யூஸ் ஆகும். எனக்கு அந்த
சரி, உனக்காக அதே மாதிரி பண்ண
இதுக்கு விளக்கம் அவனை கேளுங்க.
இதெல்லாம் இந்த டெக்னிக்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சு சாப்பிட்டேன்.
போடு போடு.
இந்த ஆப்புங்க
ஏ லைவ் ஓடிது, சொல்கிறத கேள.
இல்லை இல்லை, இது ஆஃப் பண்ணி, இதுதான் ஆஃப். ஓகே. ஆ ஆ
என்ன சொல்கிறாரோ
நீங்கள் அண்ணா நீங்கள் கொடுங்கண்ணா. அண்ணா நீ நீங்கள் நீங்கள் கொடுங்கண்ணா.
பரவாயில்ல. உன் மாமனாரா உனக்கு?
மாமனா
அவனுக்கு நீ பிறந்த நாள்ல
ஆ சரி மாமா,
இது அப்படியே மடிப்பா, நாலு மணி நேரம் தேவைப்படும்.
அதை போட்டு அப்போ யாருக்கு பர்த்டேன்னு தெரியாம போயிருங்களா? போட்டு விடு பாப்பா.
வேணாம் வேணாம் வேணாம்.
சும்மா நடிக்காத, எடுத்து போடு.
இது கலைஞ்சிட போகுது.
எடுத்து போடு. அந்த ஏலக்காய் மாலை எடுத்து போடு.
தமிழ் தமிழேந்தி ஒன்று போடுப்பா தம்பி. ஏம்பா தமிழேந்தி ஒன்று போடு.
ஆ பயங்கர மகிழ்ச்சி. அதான் சொல்றது, என்னது கண்ணில் படுற மாதிரி வச்சுட்டேன், எடுத்து போகணுன்னு.
எதுக்கு நான் வைக்கலைங்க, நீங்க உங்களுக்கு வச்சிருங்க.
ஏம்பா தமிழேந்தி ஒன்று போடுப்பா அப்படியே.
ஆ அப்படி தமிழ் போடு.
ம் இந்தாம்மா, உனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ம் நீங்க விட்டுவிடுங்க.
என்ன
இரு இரு வரேன்.
அந்த ராஜா கிரீடத்தை ரெண்டு எடுத்து மாட்டிக்கங்க தலையில்.
தமிழேந்தி ஒன்று போட்டுப்பா. நான் போட்டு
அந்த தலையில் வைக்கிறது ரெண்டு எடுத்து வச்சுங்க.
மாலை போடணுமா உனக்கு?
எங்க இருக்குது?
அந்த மாதிரி போட்டுரு.
அந்த
ஏ பொறுமையாண்ணா.
தலையில தரப்பா.
ஏய் ஏய் தரமான மாலைப்பா, என்ன சூப்பரான மாலைப்பா.
ஏய், ஏய், ஏய். அடடடா.
ஏம்பா அந்த தொப்பி ரெண்டு ஆளுக்கு ஒன்று வச்சிரு. ஆளுக்கு ஒரு தொப்பி வச்சிரு.
மாரிமுத்து இல்லையே, அவனுக்கு இன்னொரு பிறந்த நாள்ல நான் தான் அவனுக்கு கொடுத்துட்டேன், நான் தான் அவனுக்கு தரணும்.
இந்தோ மாமா.
இருங்க.
எப்படி?
கலர் மாத்தி எப்படி?
அப்படியே ஆளுக்கு கையில் ஒரு குச்சை கொடுத்துருக்கேன்.
இந்தாம்மா, நல்லா தர வாயா, நல்லா நல்லா.
என்ன எத்தனை வாட்டி தான் கொடுப்ப மாமா மாமான்னு?
ஐயோ,
எப்போ தமிழ் இந்த சிரிச்சுனே கிடக்குது.
சரி, நீ விட்டுரு உனக்கு.
எனக்கு விட்டுட்டான்.
இல்லை இல்லை விட்டு, இந்த மாலை போட்ட பிறகு விட்டுருவாங்க.
கூட்டு, நீ கூட்டு.
<laughs>
யாரோ ரெண்டு ராஜாங்க வந்துருக்காங்க.
என்னடா இருக்கிறியா?
அப்படியே இல்லை.
வழி தேடி
நவரு எங்களுக்கு தான் பிறந்த நாள், உனக்கு என்ன?
இங்கே பாரு,
மாலை போட்டெல்லாம் உனக்கு
தனியா நிக்கணும், இது தனியா எடுத்து வை.
தனியா நீங்க மூணு பேர் இருப்பான்.
ம் ம் நீங்க இதை வச்சுட்டு இருங்க இருங்க வரேன்.
நொங்கு கொடு, நொங்கு கொடுக்காம வச்சு.
உங்க போட்டா முதல்ல இருப்போம். இருங்க.
இங்கே பாரு, இங்கே தமிழ், இங்கே பாரு
இங்கே தேவராஜ் இல்லை.
தமிழ், இங்கே பாரு தமிழ்.
அவருக்கு என்னைக்கு பிறந்தாரா?
இப்ப தனித்தனியா எடுப்போம் மாமா, தனித்தனியா. இன்னொரு இதை கழட்டிடலாம்.
தனியாக தான் எடுத்துருவீங்க. நிறைய
அப்படியே இருப்பா சும்மா.
கரெக்டாக விஜிபியில்
பிஜேபியில் பிஜேபியில்
ம்
பிஜேபியில் நிற்கிற மாதிரி
ஓல்டு மேஜில் நிற்பாங்க, செருப்பு காட்டாத அந்த மாதிரி
இப்ப அவன் தமிழ் இருக்கு
ஓ, அதுதான் திருப்பி வச்சுக்கிறேன்.
அந்த மாதிரி நிற்கிற மாதிரி நிற்கிறாங்களாம் ரெண்டு பேரும்.
ஈஜிப்தில் நிற்கிற மாதிரி தான் புதிய பாதையில பாட்டு பண்ணிருக்காங்க. பாட்டு பண்ணிருக்காங்க.
சார். இதை அப்படியே பண்ணிங்க சார், உங்க திறமையில பார்க்குறேன். என்னால் பண்ண நான் வர
ம் ம்
ம் அது நான் பண்ண வரல.
அவ்வளோதான். இது மற்றவங்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
கொடுக்குறோம்.
இல்லை, அது அங்கே வைங்க. அப்படியே அதே அதே இடத்துல வை.
கொண்டா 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 கொண்டா.
அதே இடத்துல பாதுகாப்பாக வை.
சரி.
வேற யாராவது வருவாங்க பிறந்த நாள்.
தேவராஜி பிறந்த நாள்.
இருங்க,
அவருக்கு வந்து ஒன்னாம் தேதின்னு நினைக்கிறேன்.
இது இன்னொரு சால் எடுங்க.
ஏன்
அது எத்தனை எடுத்து எடுத்து
அவன் நீதி அவன் நேற்று பிறந்த நாள்ல.
ம்.
மீதி நான்
அப்படியா? அதான் கோவப்படுறாரா?
அதை பிடிங்க.
போறேன் போ, நான் போறேன் போ, அப்படியே போ.
லைவ் அப்படி வா.
என்ன பேப்பர் இருக்குதா?
இது கையில் சால்வை வச்சுக்க, அவருக்காக அது வாங்கிட்டு வந்திருக்க. அவருக்கு நீ வந்து நீ அவருக்கு அவருக்கு வாங்கிட்டு வந்ததை நீ விட்டுட்டு நீ வேற ஏதோ கொடுக்குற, அது அவருக்கு வருத்தமாக இருக்குல்ல.
எல்லாம் உங்களுக்கு போட்ட சால்வை தான்.
நான் வந்து
அவ்வளோதான்.
ம் இது என் மேலே போட்டது இல்லையா?
ம் எல்லாம் அங்கே.
ம்
இது என்ன ஏன் முந்திரி கொட்டை போயிட்டுற?
நில்லு நில்லு நில்லு.
இங்கே பாருப்பா.
ம் இதான் நேற்று வீடியோ காலில் வந்து வாழ்த்தாங்க எப்படி
ஆ
நீ
ம் அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பின்னாடி பேப்பர் இருக்கும்.
ஓ,
அதனால ஒவ்வொரு பீஸ்லையும் பேப்பர் இருக்கும்.
அது வேற ஒயிட்லேயே இருக்குது, தெரிய மாட்டேங்குது.
ம் அது அன்னைக்கு அன்னைக்கு பேப்பரோட ஒருத்தர் பேப்பரோட மென்ட்டீங்க.
இந்த சொறி நாய் வேற அப்படியே எட்டி எட்டி பார்க்கல, அது சொறி நாய்
ஆமாம், இது மாதிரி பேப்பருக்கு தெரியல பாருங்க.
ஒரு தடவை மென்னுட்டீங்க.
எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே நிற்குது பாவம்.
ஆ,
ஆமாம்.
மாமா கொஞ்சம் விலைக்கு மாமா அந்த சொறி நாய்.
லைவ் போகுதா? இது வார்த்தையில் சொல்லக்கூடாது.
லைவ். அதனால ஒன்றும் இல்லை, நம்ம தான் பேசலாம்.
ம் வாங்க, ஒவ்வொருத்தர் வாங்க.
ம் போங்க.
ஆ
ஒவ்வொருத்தரும்.
அப்படி வா.
சேனை
ஆ
வந்தாங்க, கூட வந்தாங்க. இளைய பாரதி வா.
எடுத்துங்க.
போங்க போங்க டக்குனு.
இல்லை பாத்தி பாப்பா, இந்த பக்கம் பாப்பா.
நீ வாங்கி வெளியே வாங்கப்பா. இங்கிட்டு போ.
போங்கப்பா, இந்த பக்கம் போங்கப்பா.
குறுக்கு குறுக்கு ஒரு சைடாக வாங்க.
இந்த பக்கம் அந்த பக்கம் தான் போகணும்.
அவங்களுக்கு வை, அங்கே வை தம்பி, அங்கே வச்சிரு.
குனிஞ்சு
இருப்பா, ஒத்த ஒருத்தர் இருப்பா.
அண்ணா என்ன இருங்க இருங்க இருங்க, இங்கே
இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம்.
நல்லா டேஸ்டாக இருக்குது.
அதான் ஒரு ஒரு பாக்ஸ் எடுத்து வைக்கணும்.
கவர் பண்ணிட்டேன். அது நம்ம இது பண்ணுவோம், கவர் பண்ணிட்டேன்.
இல்லை இல்லை, கொடுக்கறதுக்கு அவங்க அவங்க வாங்க வைக்கிறதுக்காக அதை சொல்கிறேன் அப்படின்னு நான்.
ம்
வாங்க வாங்க.
இரு, இரு, இது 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 எங்களை வேலையை முடிங்க.
இரு, அவங்க கொடுத்துருவாங்க. ஏ, பிறந்த நாளில் அவங்க எல்லாம் அவங்க இனிப்போட இருக்க வேண்டாமா?
ஏய் போடா, இப்படியே போ, இப்படியே போ.
தம்பி, அதில் பேப்பர் இருக்கு பார்த்துங்க.
ஆ வா வா
சரி
கருணா, இங்கிட்ட வா.
அப்படியே கொஞ்சம் பேப்பர் இருக்கு பாருங்க.
நீ அப்புறம் வா. ஒரு ஒவ்வொருத்தர் அப்படியே வா.
ஏய் வாங்க, இந்தாண்ட வாங்கடா,
அண்ணா ஆ லைவ் போட்டுருந்தேங்கண்ணா. நீங்கள் போங்க அக்கா, நீங்கள் போங்க
வாங்க
போடாரு வாங்க.
அக்கா, நீங்கள் போங்க.
இந்தாண்ட இந்த பக்கம் வாங்க.
சரி வாங்க.
கவுன்சிலர்.
ஆமாம், பொது இடத்துல பேசுறது தனியாக பேசலாம். எப்படி இருக்கலாம்.
சார் எங்க குடியரசு சார்
நீங்களே இருக்கு.
சீக்கிரம் நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்.
ம்
ரெண்டு மட்டும் வாங்க.
பின்னால் பின்னால் ஸ்டிக்கர்.
எங்க ஐயா பாசி ஐயா வாங்க. கருணா வாங்க. ஒவ்வொருத்தர் வாங்க. ஒருத்தர் கூப்பிட்டு இருக்கோமா.
லூஸ் ஆயிட்டாரு.
வாங்க சார்,
ஐடியா கைடா என்னடா பண்ணுறது?
வாங்க சார். போட்டாரு சார்.
ம்.
வாங்க சார். ம் நீங்க சார். ஆ வாங்க போங்க சார். ம்
ம்
வாங்க.
கேக் வாங்க வேண்டியதானே?
ஆ
கேக் வாங்கி வரணும்.
வித்தியாசமா எல்லாரும் கேட்க வாங்கும்போது நான் வாங்கிட்டு வரேன். அவரு அவரை அவரை வித்தியாசப்படுத்தணும்.
ஆ வித்தியாசம் தானே அப்புறமா.
பேப்பர்
ம் பேப்பரோட சாப்பிட்டோம்.
ராஜேஷ் போங்க.
நான் எடுத்து அனுப்பிச்சிட்டேன், எடுத்து தான் கொடுத்தேன்.
எடுத்துட்டீங்களா?
ஆ சரி, உங்கள் டைம் ஓவர்.
ராஜேஷ்.
ஆ எடுத்தவங்க நவுத்துப்பா. ராஜேஷ் போ. அடா அங்கே சொல்ல கொடுத்துருவா.
ம்
குனிஞ்சு குனிஞ்சு போங்க.
வாங்க வாங்க, எடுத்துக்கோங்க.
இளைய இளைய பாரதி கிட்ட வந்துரு.
இன்னும் யார் வாங்க வாங்க.
ஆ வாங்க. ஆ
நெப்போலியன் போல.
ஆ, நீ வாங்கிட்ட.
இப்போ இல்லையா?
இந்த ரெப்பரண்ட் வாங்கிட்டு வரட்டும் போங்க.
ஏய், இது அவன் கேமரா தான். இது அவன் இது அவன் ஜூம் போட்டோ எடுக்கணும். பாவம், கடைசி வரையும் என்னைக்கும் ஒழுங்கா போட்டாங்க. இருங்க, நான் எடுக்கட்டும். ம் அவ்வளோதான். அவன் கேமரா தான். ம் வாங்க.
கர்ணாவுக்கு ஒரு சால்வை போட்டு.
இருப்பா, ஏன் இப்படி பண்ற? அவனை காலி பண்ணி விட்டாட்டுக்கு. வாங்க கர்ணா.
வண்டி நல்லா
எட்டு மணி நேரம் இல்லை, உண்மையுமே நாலு மணி நேரம் தூங்கினது தான்
என்னங்க?
எலெக்ஷன்ல.
நீங்க வாங்கலையா?
கூட இருக்கணும் கருணான்னு பேர் இருக்கக்கூடாதுப்பா.
மாத்துங்க.
ஐயோ ஆமா, பார்த்துருக்கேன்.
மாத்துங்க. இப்ப என்னோட பிறந்த நாள் மாத்திரமே இருக்கா?
எங்க அண்ணன்.
ஓகேவா? பேரை மாத்துங்க.
கர்ணன் விஜய் உன் முழு பேரு?
கர்ணன்.
கர்ணன்.
அவர் பேரை மாத்துங்க.
கர்ணன் அப்படி சொல்லுங்க.
கர்ணன் கர்ணன்.
ஐயா தான் அப்படி
வாங்கிட்டியா தம்பி?
ஆ, வாங்கிட்டேன். கர்ணனா கர்ணான் தான்.
சரி, தமிழ் பேர் வைங்க, மாத்தி வைங்க சொல்றேன்.
கெஜெட்லாம் மாத்தி விட்டுருவியா?
அதை மாத்தி விட்டுலாம். எதையும் எல்லாத்தையும் மாத்தி விடலாம்.
போட்டோ மட்டும்
சொல்லுங்க.
நல்ல
எங்க அண்ணன் ஊட்டிக்கிறேன். நான் ஊட்டிக்கிறேன்.
இருங்க, ஒருத்தர் இருங்க.
சார் நீங்க தானே வாங்க வாங்க.
இது பேரை மாத்துங்க. நோ.
அது நிறைய செலவாகும்பா.
ஆ, வாங்க. வச்சிருங்க.
ஒரு லட்சம் கொடு.
என்னையே ஒப்படைச்சிட்டேன். இந்த லட்சம் முக்கியம்.
பிறந்த நாள் மாதிரி நிதி விடாது பத்தியா நீ?
அடுத்த வருஷம் கொடுப்பேன். நீ இந்த வருஷம் அங்க வரும்போது தரேன். நான் அப்படியே நான் திருச்சி கிருச்சி போயிட்டு ரன்னிங்ல வந்துட்டேன்.
நீ ஒப்படைச்சிட்ட, ஒப்படைச்சிட்டோம்
எதுவும் கொடுக்கலையாப்பா? அவ்வளோ அவசரமாக வர என்ன வழியில் வச்சுட்டு வந்துருவியா?
நீ வாங்கியா?
உனக்கு பேர் வச்சிருங்க.
நுங்கு தான் வாங்கிட்டு வந்துருக்கோம்.
சரி வைங்க. இது இது அவர் பெட்ரூம்ல
பணம் பணம் கட்டு.
கெசட்டில் பணம் கட்டுப்பா.
என்னையே ஒப்படைச்சிட்டேன்.
எல்லாமே கிட்னிலாம் போயிட்டு.
வைங்க.
என்ன ஒண்ணு ஒப்படைச்சிரு.
ஆ நுங்கு கொடுங்க.
இது இது பேர் வைங்க ஃபர்ஸ்ட்.
நுங்கு கொடுப்பா.
நுங்கு எடுப்பா. நீ அங்க வாடா. முடிஞ்சு வா.
வீடியோ எடுக்கணும்.
இன்னொரு குடங்கடா. ரெண்டு வாங்கிட்டு வந்தது. ரெண்டு அண்ணன் தான் கொடுத்தான். அப்படி
உங்க வீட்டுக்கு
நீ பிடிக்கிட்டு.
வேற யார் தோட்டத்திலே பிரச்சனை இல்லையா?
இன்னொன்னுங்கடா, அதை எடுத்து வந்து வேண்டியதுதானே?
அது உங்கள் வீட்டுக்கு வச்சிருக்காங்க.
சரி.
இதெல்லாம் இருக்குமா?
ஆ இல்லை, இதெல்லாம் கீழே இந்த நாலு
ஆ இருக்கு இருக்கு. ஒன்று ஒன்று இதே முத்தி போன மாதிரி தான்
கீழே இருக்குது கடுக்கா. கீழே எல்லாம் கடுக்கா இருக்கு.
இல்லை, அதெல்லாம் போச்சு.
இப்பவே எடுத்துருவோம்.
ஆமாம், வச்சு கத்தி எடுத்துட்டு வச்சு.
கத்தி இருக்கணா?
இருக்கா?
தமிழ் தானே கத்தி இருக்கணும்.
அதை ஓட்டுங்க.
அது ரெண்டு கண்ணி, ரெண்டு கண்ணி தானே.
ம்.
கத்தி அங்க இருக்கா?
பல்லாலே கடி, பல்லாலே கடி.
கத்தி இருக்கா? பழம்
நல்லெண்ணவங்க தானே?
காய்கறி இருக்கிறதுல இருக்கலாம். எங்க
கை கையை தான்.
இது நெப்போலியா அப்படியே கட் பண்ணிட்டா.
லைவ் போகிறீங்களா?
எதுக்கு எல்லாத்தையும் பிரிக்கிற?
ம்.
கொஞ்சம் லைவ் போகிறீங்களா?
ஏதாவது நெப்போலியன் கொடுங்க அப்படியே போய்.
அண்ணா.
வெட்டணும்.
ஆமாம், அது ரெட்டி தான்.